எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம பேக் டு ரொட்டீன் வந்தாச்சு. நார்மல் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது நிறையா பேர்த்தோட லைஃப்லேயும் வந்து கண்டிப்பாக நடந்திருக்கும் அல்லது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ஊரில் ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டு தெரிஞ்சது மூலமாக வந்து நான் சொல்கிறேன். இது மேபி எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். நம்ம குழந்தைங்கள எப்போவுமே நம்ம வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே நம்ம சொல்கிறது தான் வந்து கரெக்டு, நம்ம சொல்கிறது தான் வந்து எப்பவுமே கரெக்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை அவங்களுக்குள்ளே கொண்டு வரவே கூடாது. இப்போ வந்து ஒரு சேஃப்டி இதுக்காக நம்ம ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு கைட் பண்ணுவோம், ஒரு சில அட்வைஸ் கொடுப்போம். அது வந்துட்டு ரொம்ப ஜாலியாக ரொம்ப கேஷுவலாக வந்து நம்ம கொடுக்கணும். அதை வந்து பயமுறுத்தி பயமுறுத்தி அந்த அட்வைஸை கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா அது வந்துட்டு ரொம்ப நம்மக்கிட்டே வந்து அடிக்ஷன் ஆயிடுவாங்க. ஓகே, அம்மா அப்பா சொல்கிறத கேட்கல அப்படின்னா பயந்துக்குப்பாங்க. ஸோ பயந்துக்கிட்ட ஒரு மைண்ட் செட் வந்துடும். அம்மா அப்பா சொல்கிறத கேட்கல, அதை அப்படியே கேட்கல அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒன்று நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிப்பாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா சின்ன வயசில் வந்து இப்போ ஒரு மரத்தில் ஏறுறாங்க அல்லது கல் எடுத்து எங்காவது வீசுகிறாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு கேஷுவலாக ஜாலியாக அப்படி சொல்கிறவங்களும் இருக்காங்க, அடித்து சொல்கிறவங்களும் இருக்காங்க, சும்மா எதுவுமே கண்டுக்காமல் சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் பார்த்தோம்னா ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக பாசமாக இருப்பாங்க, நம்ம குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்துவாங்க. ரொம்ப பயமுறுத்தி ஐயோ போச்சு எடுத்த உடனேவே வந்து அந்த மாதிரி ஒரு டோனில் வந்து சொல்லிடுவாங்க, போச்சு நீ கல் எடுத்து அடிச்சிட்டியா அவ்வளோதான், உனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, நீ வந்து மரத்தில் ஏறுறியா அவ்வளோதான், உனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, கீழே விழுந்தினா அவ்வளோதான், கை கால்லாம் உடஞ்சி போயிடும் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப அந்த பயமுறுத்துகிற டோனில் பயமுறுத்தி அதுக்கப்புறமா மறுபடியும் விடாமல் அந்த மரத்துலேருந்து கீழே இறங்குனதுக்கு அப்புறமும் அட்வைஸாக சொல்லுவாங்க, இங்கே பாரு அவங்களுக்கு மரத்துலேருந்து கீழே விழுந்து மரத்தில் ஏறி கீழே விழுந்து கை கால்லாம் அடிபட்டிருக்கு பாரு, கை உடஞ்சிச்சு பாரு, கால் உடஞ்சிச்சு பாரு, அந்த மாதிரி சொல்லி அதுக்கு அப்புறமும் வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி பயங்கரமாக பயமுறுத்தி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியே ஒரு ஒரு விஷயத்துக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயமுறுத்தி பயமுறுத்தி அந்த அப்பா அம்மா அல்லது அக்கா தங்கச்சி இந்த மாதிரி யாராவது அவங்க ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற மெம்பர்ஸே அவங்கள கைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணுறப்போ அந்த குழந்தைங்களோட மைண்ட் செட் பார்த்தோம்னா அப்படியே அடிக்ஷன் ஆயிரும். அம்மா அப்பா சொல்கிறத தவிர அதை மீறி ஏதாவது நம்ம பண்ணணும்னா நமக்கு ஏதாவது ஆபத்து வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேஸை ஸ்ட்ராங்காக போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வளர்ந்தாலுமே அவங்க மெச்சூர் ஆனாலுமே அவங்களுக்கு ஒரு ப்ராட் மைண்ட் இருக்காது. அதாவது ஒரு எலாபரேட்டான ஒரு மைண்ட் செட் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்காது. நிறைய பேர்த்து நிறையா இடத்துக்கு போவாங்க, நிறையா பேர்த்து கூட பழகுவாங்க, நிறையா இருக்கும். அதாவது நம்ம சொசைட்டி கூட நிறைய மிங்கிள் ஆகுவாங்க. ஆனால் இருந்தாலுமே நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலுமே அப்புறம் ஏஜும் அதிகமாக இருக்கும். ஒரு 40-50 வயசு ஆனாலும் கூட இந்த குழந்தையிலேருந்து கொண்டு வர அந்த விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா அவங்க கைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. 40-50 வயசு ஆனாலுமே அவங்களோட கைடன்ஸ் வந்து 100%லேருந்து சின்ன வயசில் 100% இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் இவங்க மெச்சூர் ஆக ஆக இவங்களுக்கு குழந்தைங்களுக்கு ஏஜ் ஆக ஆக அவங்களோட அட்வைஸ் வந்து பர்சன்டேஜ் கம்மியாயிட்டே இருக்கும், டோட்டலாக வந்து நிற்காது. ஸோ 20 வயசில் பார்த்தோன்னா ஒரு 50% அட்வைஸ் போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க, பயமுறுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு 40-50 வயசில் கண்டிப்பாக ஒரு பர்சன்டேஜாவது அவங்க அட்வைஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதுபடி தான் வந்துட்டு நம்ம நடந்துக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு நம்ம குழந்தைங்கள கொண்டு போகக்கூடாது கண்டிப்பாக. ஒரு ஃபேமிலியை லீட் பண்ணுற அளவுக்கு ஒரு 40 வயசு 42 வயசு ஆகிறப்போ ஃபேமிலியில் நல்லா செட்டில் ஆகிருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி ஃபுல்லாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன், அந்த மெச்சூரிட்டியே இல்லாமல் இன்னும் அம்மா அப்பா சொல்கிறது தான் வந்து கரெக்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் 40 வயசுலேயும் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு அவங்க வந்து பயமுறுத்தியிருப்பாங்க, எந்த அளவுக்கு கேர் பண்ணி பார்த்துருப்பாங்க, எந்த அளவுக்கு பாசம் இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம யோசிச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர்த்தோட லைஃப் வந்து பார்த்தோம்னா ஸ்ட்ரக் ஆகி ஸ்ட்ரக் ஆகி நின்றுட்டுருக்கும். ஸோ டக்குன்னு நல்லா ஸ்மூத்தாக ஃபேமிலி போகிற மாதிரி இருக்கும். டக்குன்னு வந்து பார்த்தோம்னா இங்கே பாரு உன்னோட தங்கச்சி இப்படி இருக்காங்க, தங்கச்சி ஃபேமிலி நல்லா இருக்காங்க, உங்கள் அண்ணா ஃபேமிலி ரொம்ப சூப்பராக இருக்காங்க, நீ வந்து ஏன் இப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி உன்னோட ஃபேமிலியில் நடக்கிற விஷயங்களுக்கெல்லாம் இதுதான் காரணம், இதை வந்து சரி பண்ணு அப்படிங்கிற மாதிரி அவங்க கைடன்ஸ் கொடுத்தா தான், ஐடியாஸ் கொடுத்தா தான் இவங்க வந்து நல்லா ஸ்மூத்தாக தான் போயிட்டுருப்பாங்க. இப்படி சொன்னதுக்கப்புறம் உடனே ஸ்டக் ஆகிடுவாங்க, உடனே யோசிக்க ஆரம்பிச்சுப்பாங்க. அப்போ நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாமே வந்துட்டு கெப்பாசிட்டி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியே கொலாப்ஸ் ஆகிற லெவலுக்கு, ஃபேமிலிலேயே பிரச்சனை உண்டாகிற லெவலுக்கு வந்து போயிடும். ஸோ அதனால் சின்ன வயசில் பண்ணுறது தான் பெரியவங்களானாலும் நமக்கு வந்து இருக்கும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக குழந்தைங்கள வளர்த்தணும்.